ஓம் ரீம் கிரீம் காளி.
சாமி, என் மயன் கண்டபடி வையிறான், கையில கிடைக்கிறத எடுத்து அடிக்கிறான், ரொம்ப உக்கிரமா இருக்கியான். அவனை நீங்க தான் சாமி கட்டுப்படுத்தி வைக்கணும்.
கையால் வழங்காம பண்ணிடுவோமா? கொஞ்சம் செலவாகும்.
ஐயோ, அவ்வளவு பெரிய செய்வனெல்லாம் வேண்டாம் சாமி. நான் சொல்றதை கேட்டு என் மயன் நடக்கிறாப்படி அவனை மாத்துனா போதும்.
மாத்திருவோம்.
ம்.
ஓம் கிரீம் கிரீம் காளி. உனக்கு என்ன வேணும் மகனே?
உன் உசுறு வேணும்டா. செய்வனியா செய்யற?
ஐயோ ஐயோ, கையால முடிச்சு விட்டானே. ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன பாட்டு ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே. என்ன படம்? யார் கொடுத்தது?
நம்ம சிவாஜி நடிச்சதுடா. டைரக்டர் பாரதிராஜா இருக்கார்ல, அவர் எடுத்தது. படம் பேரு முத மரியாதை. மருத குரு தேட்டர்ல புதுசா ரிலீஸ் பண்ணிருக்காங்கடா. கூட்டம் அலமோதுடா.
அப்ப ரெண்டாவது ஆட்டம் போயிருவான்.
வா வா வா.
நாலு மாடு, அதுவும் சிகிலு உடைக்காத கிடேரிய அனுபவிடா கருப்பா.
ஏப்பா ஐயனாரே, ஆறு மாசமா உங்க ஆளுக்கு தான் போடுறேன், இன்னும் சென பிடிக்க மாட்டேங்குதப்பா.
உன் மாடு மலட்டு மாடா இருக்கும். என் கருப்பன் ஏறுனா சென, இறங்குனா கண்ணு. வாடா கருப்பா.
அடுத்த செம்மத்துலயாச்சும் உன்னைய மாதிரி புலியாலையா நான் பிறக்கணும், நீ என்னைய மாதிரி இடிதாங்கியா பிறந்து என்ன பார்த்து பார்த்து ஏங்கணும். நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏறா கருப்பா.
ஏய் ஏய். ஓ ஓ ஓ.
டேய், இங்க என்னத்தடா பாத்துட்டு இருக்கிய? குடியா அதிக்கிட்டு இருக்காங்க. காலகாலத்துல பள்ளி கொடுத்து கொடுங்கடா.
யோ பெருசு, மாடு கீழே படுத்துடாம தலையை தூக்கி வாயரமா கட்டி வை. டெய்டே, பாதாமும் பருப்பும் கருப்பனுக்கு கொடு, நீ தின்றாதடா.
அண்ணே, சரிண்ணே. பாதாமும் பருப்புமா சாப்பிட்டு புளிச்சல் பண்றதுக்காகவே நீ பிறந்திருக்க. நான் உன்னை பார்த்து பார்த்து ஏங்கி இழைச்சு போயிட்டேன். எனக்கு ஒரு சாம்பார் பருப்பு கூட கிடைக்கலையடா கருப்பா.
அட சண்டாளா, பாவி மனுஷா, எடுபட்ட பயலே, விதை நெல் வாங்க வச்சிருந்த காசு எடுத்துட்டு வந்து சீட்டாடி குடிச்சு அழிக்கிறியே. நீ தான் சம்சாரியாடா?
போடி.
அங்க புள்ள குட்டி எல்லாம் பட்டினியா கிடக்கு, நீங்க வெக்கம் இல்லாம உட்கார்ந்து குடிச்சிட்டு கிடக்கீங்க.
போடி, மிதிக்க போறேன்.
பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ நாண்டுகிட்டு சாகணும்டா.
எங்க வந்து பஞ்சாயத்து பண்ற? ஏண்டி இப்படி பேர் முன்னாடி நீ கேவலப்படுத்த வந்திருக்கியா? போடி போடி வீட்டுக்கு.
உனக்கு கூட மான இருக்கா?
போடி போடி வரேன்றல. போடி
நாசமா போறவனே. வீட்டுக்கு வாடா, உன்னை விளக்கு மாறு பிய போய் அடிக்கிறேன். வெக்கம் இல்லாம ரெண்டு பிள்ளை வேற பெத்துட்டான்.
வரேன்டி. இன்னைக்கு ராத்திரி வந்து பாண்டியலுக்கு வெட்டி பொங்க வைக்கிறேன் உன்னை. ஆட்டம் முடிக்கிற நேரத்துல வந்து நொச்சு பண்ணிட்டு இருக்காடா.
அண்ணே, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பொண்டாட்டிய வைய கூடாதுண்ணே.
ஏ, அவளை பத்தி உனக்கு தெரியாது தம்பி. நீ சீட்டை போடு.
இன்னைக்கு போச்சா?
திருப்புப்பா. இன்னைக்கு யார் முகத்துல முடிச்சானோ தெரியல, ஆட்டையும் பிடிக்கல ஒரு இளவும் பிடிக்கல. வாரப்பா.
என்ன நம்ம ஊர் குரண்டு தானே?
ஆமா.
நம்ம வீட்டுல எத்தனை பேருனே?
நானு, என் பொண்டாட்டி, ரெண்டு மைங்க.
நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல கறியா வாங்கி போவோம்னே.
நீ தான் ஜெயிச்சிருக்கலப்பா. நல்லா
பாட்டிலுக்குடா.
இந்தானே
புடினே.
ஆ
கணக்குல வச்சுக்க.
வராத கணக்கு எழுதுனா எழுதாட்டேனா?
டேய், என்ன கறிடா? ஆட்டுக்கறியா மாட்டுக்கறியா பன்னிக்கறியா?
கோழிக்கறிண்ணே.
நல்லா இருக்குமே.
வாங்கிப்பா வாங்கி.
காசு
போடா.
உனக்கு தான் எம்புட்டே பெரிய மனசு. தோத்தாலும் நல்ல வேண்டிய தான்பா தோத்துருக்கேன். பெருமையா இருக்குப்பா, ரொம்ப பெருமையா இருக்கு.
அண்ணே ஒரு பாட்டு பாடுனே.
பாடிடுவான். சாராயம் சமுத்திரமா மாறணும், அதுல ஆரம்பினா நானும் நீந்தணும். குறையா குடிச்சாலும் பத்தல, நிறையா குடிச்சாலும் பத்தல. தம்பி வீடு வந்துருச்சுப்பா.
ஓ, இதானே நம்ம வீடு?
தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா, நீ நல்லா இருக்கணும்ப்பா. நல்லா
அப்படியே திண்ணையில சாஞ்சு காவப்பாரு.
ரைட்டுப்பா. படுத்துக்கிறேன்ப்பா, படுத்துக்கிறேன்.
உங்க அப்பன் தூங்குறேன், சித்தப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன், தின்னுங்க.
இன்னைக்கு இதே அளவு தானா?
தோத்த வெறியில கொஞ்சம் அதிகமா போட்டாப்ல.
அவர் எதுலதான் ஜெயிச்சாரு?
கிடைக்குமா?
இப்ப எது கதவு சாத்துன?
தாகம்.
மரியாதையா வெளியே போயிரு, இல்லன்னா விளக்கு மாத்திலே அடிப்பேன்.
குதிரை உடைஞ்சதுக்கு ரெண்டு பேரும் தான் காரணம். சும்மா சினுங்காத.
Ticket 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 ticket. ஏய், ஃபுட்பால் அடிக்காத மேல வாப்பா.
நாங்க பஞ்சாயத்து போர்லயே நின்னவங்க, போய்கிட்டே இருப்போம். யாருக்கிட்ட
காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க, எதுல போய் முட்டை போதும். Ticket ticket. தம்பி எங்க போறீங்க?
கண்டுபிடி.
என்ன அது கண்டுபிடியா?
ஆமா கண்டுபிடி, அதுக்காகத்தானே உனக்கு அரசாங்கத்துல சம்பளம் கொடுக்குறாங்க.
எங்க ஆத்தாளுங்க அப்பனு என்ன சிஐடி படிக்க வச்சிருக்காங்க உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏண்டா ஒரு டிக்கெட் எடுக்கிறதுக்கு எத்தனை பஞ்சாயத்தாடா? இருடா வர்றேன் வர்றேன்டா வர்றேன். Ticket ticket. அவன் கண்டுபிடிண்டா, இவன்ட்ட வேற மாதிரி கேட்கணும். தம்பி எங்க ஏறினீங்க?
படிக்கட்டுல.
அப்ப எங்க இறங்கணும்?
அதே படிக்கட்டுல நொன்ன.
உங்க ரூட்ல வேலை பாக்குறதுக்கு எங்க ஊர்ல கடமாடு வச்சு பொழைச்சுக்கலாம்டா. இதெல்லாம் ஒரு வேலையா பாவிங்களா? இந்த வேலையை வேணா ஒரு புண்ணாக்க வேணாம்டா சாமி. இந்த வேலை பாக்குறதுக்கு ஊர்ல போய் ஆட்டு புழுக்க புறக்கி பொழைச்சுக்க வேண்டாம். ஊர் ஊரு கிளம்பி வந்துடுறாங்க. இவங்களை மாரடிக்க முடியல இந்த சட்டை வேற.
டேய், நீ மாட்டை பாத்துக்க, நான் போய் மாம்பழம் சாப்பிட்டேன்.
அண்ணே ஒரு சோழிக்கு கிளம்பிட்டாரு, நீ உன் சோழிய பாரு, நான் பாக்குறேன். எனக்கு அதானே வேலை. ம்.
வேணாத்தா, நிறைய சர்க்கரையை பார்த்தாச்சு, போ. வேணாம் போ.
நாட்டுக்கோழி நம நமன் இருக்காளே.
என்ன
நம்ம வீட்டுல கெடேரி இருக்கா? கிடைக்குமா? சிக்கும் போல இருக்கே.
என்ன?
ரொம்ப தாகம்.
ம்.
ஏம்மா, ஏம்மா, அப்பா வந்துருச்சு.
ம், அப்படியா? கொடுங்க.
யாருமா அது?
காலை.
ஏத்த வீட்டுக்கு காலை ஓட்டி வந்தாரு, தண்ணி கேட்டாரு.
அப்படியா? சரி சரி.
கல்லு வரல் மாதிரி இருக்கலடா. மூணு புள்ள பெத்தவ மாதிரி தெரியலையே. கிழட்டு பயலுக்கு கிழங்கு மாதிரி பொண்டாட்டி. வவுறு எரியுதுடா.
அண்ணே, இன்னும் அந்த அத்தாச்சிக்கு கல்யாணமே ஆகலனே.
மூணு இது அங்கனே சொல்லியிருந்தா சோழிய முடிச்சு வந்திருப்பல.
ஆத்தாடி, சத்த அசந்திருந்தா என் தலை தெரிச்சிருக்குமே. அண்ணே அண்ணே அண்ணே, நீங்க நினைக்கிறாப்புல இல்லனே, அது ஒரு நெருப்புனே.
நெருப்பா? அதுல ஒரு செம்பு தண்ணிய ஊத்தி அமர்த்திட்டு வரேன்.
அண்ணே, இந்த சின்ன பையன் சொல்ற சத்த காது கொடுத்து கேளுனே. அம்புட்டு ஆசையா இருந்தா பேசாம அந்த அத்தாச்சியவே கல்யாணம் பண்ணிக்கனே.
டேய், ஒரு முட்டி கல்லுக்கா ஒரு கடையா வாங்க கூடாதா புடுங்கி.
அண்ணே, ஒத்த மரத்து கல்லு உடம்புக்கு நல்ல ஊத்தம்னே. யோசிக்காதனே, நீ அந்த புள்ளைய கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா அது வயக்காடு வரப்புக்காடுன்னு நல்லா பாடுபடும். நீ மல்லாக்கப்படுத்துக்கிட்டு கல்லு தண்ணிய போட்டு சீட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாண்ணே, நம்ம ஆத்தாளுக்கு வயசாயிருச்சு. நம்மளுக்கு கஞ்சி தண்ணி காய்ச்ச, நம்ம கருப்பனுக்கு பருத்தி கொட்டை ஆட்ட, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு மதனி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னே.
டே, அவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்படுவாளடா.
ஆமா, பெரிய சிவகங்கை மகாராஜா குடும்பம் பேசுறான் பாரு புறம்போ. சரியா இருக்கும்னே. அண்ணி குணத்துல பசுவாம்னே, குடும்பத்துக்கேத்த குத்து வரலாம்னே. அண்ணே, அம்மா கருப்பே மேல சத்தியமா நான் அப்படின்னா நினைக்கவே இல்லனே. நீ ஆசைப்பட்ட அடையாம விட மாட்டோம்னு சொல்லி ஊருக்குள்ள போய் அந்த புள்ளைய பத்தி விசாரிச்சுட்டு வந்தேனே. என்ன போய் மாட்டு நடி நீ, உனக்கு ஒருத்தி வர்ற பெரிய ஆப்போட வர்ற.